ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் அதனுடைய நான்காவது வார்த்தையில் இப்படி வாசிக்கிறோம். கொடூரமானவர்களின் சீறல் மதிலை மோதியடிக்கிற பெரு வெள்ளத்தை போல் இருக்கையில் நீர் ஏழைக்கு பெலனும் நெருக்கப்படுகிற எளியவனுக்கு திடனும் பெரு வெள்ளத்துக்கு தப்பும் அடைக்கலமும் அடைக்கலமும் வெயிலுக்கு தப்பும் நிழலுமானீர் என்று காணப்படுகிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இங்கே நான்கு விதமான ஒரு தணலை குறித்து, நான்கு விதமான பாதுகாவலை குறித்து கர்த்தர் இங்கே சொல்லுகிறார். இப்போ ஒரு மனுஷனுக்கு இடையூறுகள் வருகிறது, பிசாசுனாலேயும் வரலாம், மனுஷனாலேயும் வரலாம். வரும் அது ஒரு உலக பிரகாரமாக இருக்கலாம், ஆவிக்குரிய பிரகாரமாகவும் தாக்குதல்களும் வேதனைகளும் வரலாம். இப்போ இங்கே ஒரு கர்த்தரை நம்பி இருக்கிற ஒரு மனுஷனுக்கு நாலு விதமான ஒரு ப்ரொடெக்ஷனை க தேவன் கொடுக்கிறதாக ஏசாயா தீர்க்கதரிசி இந்த வசனத்திலே சொல்லுகிறார். அங்கே சொல்லுகிறார், அவர் ஏழைக்கு பலனாயிருக்கிறார் என்று சொல்லப்படுகிறார். ஒடுக்கப்படுகிற எளியவனுக்கு பெலனும், நெருக்கப்படுகிறவனுக்கு திடனும், பெருவெள்ளத்துக்கு தப்பும் அடைக்கலமும் வெயிலுக்கு தப்பும் நிழலுமாயிருக்கிறார் என்று சொல்கிறார். அப்போ பலனாயிருக்கிறார், கோட் திடனாயிருக்கிறார், அடைக்கலமாயிருக்கிறார், அதே போல நிழலாயிருக்கிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, நமக்கு நாம் சொல்லுகிறது உண்டு, நமக்கு நாலு பக்கத்தில் கூட வேதனைகள் வருகிறது, அல்லது நாலு பக்கத்தில் நெருக்கப்படுகிற, இல்லைன்னா ஒரு கஷ்டம் போ போனது என்று நினைக்கிறதற்கு முன்பாகவே அடுத்த கஷ்டம் வருகிறது. அப்போ கஷ்டமே ஒழிந்திருக்காத நாட்கள், முன்புறத்திலும் பிற்புறத்திலும் வலது பக்கம் இடது பக்கம் நெருக்கப்படுகிற நாட்கள் நம்முடைய வாழ்க்கையில் வருகிறதுண்டு. அந்த நாட்களிலே தேவனுடைய பிள்ளைகளானால் போலும் சோர்ந்து போய் தளர்ந்து போகிறதுண்டு. ஆனால் கர்த்தர் எங்கே அப்படிப்பட்ட பிள்ளைகளுக்கு அடைக்கலமாய் இருக்கிறார். பெருவெள்ளத்துக்கு தப்புகிற ஒரு அடைக்கலம் பலன் அவர் கொடுக்கிறார். அதே மாதிரி தான் ஒரு அக்னி மாதிரி சூடு தட்டுகிற அந்த அக்னி தழலையும் நாம் தணுப்பிக்கத்தக்க நிழலாக அவர் இருக்கிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை எப்பக்கத்தில் நெருக்கப்பட்டும் ஒடுங்கி போனதில்லை என்று வசனம் சொல்லுகிறது. இப்போ நாம் எப்பக்கத்திலும் ப நெருக்கப்பட்டாலும் ஒடுங்கி போகாமல் இருக்க வேண்டுமானால் தேவனிடத்தில் நாம் விசுவாசம் உள்ளவர்களாய், அவருடைய வசனத்தில் நாம் ஒரு நாம் நம்புகிறவர்களாய் அவரோடு பற்றி சேரி இருக்க வேண்டும். இப்போ கர்த்தர் தன்னுடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கிற அந்த ஒரு பெலன், அரண், கோட்டை, அதுபோல் நிழல், இப்படிப்பட்ட காரியங்கள் நமக்கு இருக்கும் பொழுது எந்த ஒரு பெருவெள்ளம் போல உள்ள ஒரு இரைச்சலான ஒரு பிரச்சனைகள் நம்முடைய வாழ்க்கையில் வந்தாலும் அது மதிலை இடிக்கத்தக்கதாய் மோதி அடித்து, மதிலுன்னு சொன்னால் நமக்கு சுற்றும் இருக்கிற அரண்கள், நாம் நமக்கு இருக்கிற நமக்கு இந்த பணங்கள் என்று சொல்கிறது ஒரு அரண். ஏன்னு சொன்னா நமக்கு ஏதாவது வாங்க எடுக்க. ஆட்கள் என்று சொல்லுகிறது அது ஒரு அரண். அப்போ இதெல்லாம் சில வேளைகளில் நமக்கு தகர்க்கப்பட்டு போகலாம். பணம் வருகிறது நின்று போகலாம். நமக்கு நம்ம தணலாக நினைக்கிறவர்கள் நம்மை விட்டு கடந்து போகலாம். இப்படி பலப்பட்ட நெருக்கங்கள் நம்முடைய வாழ்க்கையில் வந்தாலும் அவர் நமக்கு அரணாக, கோட்டையாக, தணலாக அவர் இருந்து கண்டிப்பாக வழிநடத்துவார் என்று ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லுகிறார். அதனால் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, நெருக்கப்படுகிற உங்களுக்கு நாலு பக்கத்திலையும் ஒரு அடைக்கலம் கொடுக்கிற தெய்வம் உண்டு என்று நம்பி அவர் மேலே சார்ந்து விசுவாசமாய் முன்னோ முன்பு போ கர்த்தர் கிருபை அருள்வாராக. ஜெபிப்போம். எங்களை மிகவும் அன்பாக நேசித்து வழிநடத்துகிற நல்ல தகப்பன், இந்த வேளையிலே ஆண்டவரே இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருந்த உமது பிள்ளைகளை உமது கரங்கள் தருகிறேன் ஆண்டவரே. இவர்கள் எந்த வேதனையில் நெருக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்று எனக்கு தெரியாது ஆண்டவரே. ஆனாலும் ஆண்டவரே இவர்களை விடுகிற கண்ணீர்கள் ராத்திரி ஆண்டவரே யாரும் கேட்காமல் ஆண்டவரே அவர்கள் அழுகிற ஆண்டவரே புலம்புகிற புலம்பல்களின் சத்தங்களை ஆண்டவரே கேட்கத்தக்கதாக உம்முடைய செவிகள் இவர்களுக்கு நேராக திறந்திருக்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாட்களில் உமது பிள்ளைகள் நினைக்கிறதுக்கும் கேட்கிறதற்கும் அதிகமாய் நடத்த கழிவுள்ள என் ஆண்டவருடைய கரங்களிலே இவர்களை இவர்களுடைய பிரச்சனைகளையும் தருகிறேன் ஆண்டவரே. இவர்களுக்கு ஆண்டவரப்ப இந்த நாட்களிலே ஒரு உதவியை செய்து இவருக்கு ஆண்டவரப்பா எந்த காரியத்தில் நெருக்கப்படுகிறார்களோ அதிலே ஒரு மன நிம்மதி, ஒரு மன சந்தோஷம் இவர்களுக்கு கிடைச்சு ஆண்டவரே சந்தோஷமாக இந்த பூமியின் ஓட்டத்தை முடிச்சு உம்முடைய ராஜ்யத்தில் வந்து சேரும் வரையிலும் மது வலது கரம் பிடித்து நடத்துங்கப்பா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கும் போது ஜெபத்தை கேட்டு பதில் தாரும் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென்.